அஃபீன் விளையாண்டு விளையாண்டு டயர்டா ஆயிடுச்சுப்பா. வாயேன், சும்மா அப்படியே ஃப்ரீயா நடந்துட்டு வரலாம்.
சரி நவீனா, நீ சொல்றதும் சரிதான். எனக்கும் டயர்டாக தான் இருக்கு. ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தால் சாப்பிட்லாம்.
எப்பயுமே ஹனி ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வருவா. இந்த டைம் அவளும் ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வரல. போர் அடிக்குதே, ஏதாவது வாய்க்கு சாப்பிடணுமே, என்ன பண்ணலாம்? சாரு, நான் கொக்கோ சாக்லேட் எடுத்துட்டு வந்திருக்கேன்ப்பா. நான் கம்மியா தான் எடுத்துட்டு வந்தேன், ஐடியாவே இல்லாம தான் நான் வந்தேன். அதனால ஆளுக்கு ஒன்று ஒன்று சாப்பிட்டுக்கலாம், இருக்காத ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் நம்ம ஜாலியா விளையாடலாம், ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ப்ரௌனி அக்கா, எனக்கு இந்த சாக்லேட் ரொம்ப பிடிக்கும்க்கா. நான் டெய்லி ஸ்கூல் விட்டு வந்து இந்த சாக்லேட் தான் சாப்பிடுவேன். எங்கள் அம்மா கிட்ட இதே தான் கேட்பேன். கடைக்கு போனாலே இதே தான் வாங்கி கொடுக்க சொல்லி கேட்பேன். ஏய் ரொம்ப ஜாலி அக்கா, எனக்கு கொக்கோ சாக்லேட் ரொம்ப பிடிக்கும்க்கா. ம் எம்மி எம்மி, செம டேஸ்டா இருக்கு. My favourite chocolate இது. ம் சாக்லேட் சூப்பரா இருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்குக்கா.
அக்கா அக்கா நாளைக்கு இந்த கொக்கோ சாக்லேட் நிறைய வாங்கிட்டு வாங்கக்கா. எனக்கு மட்டுமே பத்து பாக்கெட் வாங்கிட்டு வாங்கக்கா.
சரி வாங்க, நம்ம மூணு பேர் மட்டும் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரலாம். நான் எப்போலேருந்து கூப்பிட்டுட்டு இருக்கேன், வரவே மாட்டேங்கிறீங்க. இப்போ தான் சாக்லேட் சாப்பிட்டுட்டீங்களே, வாங்க நம்ம ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரலாம். அவங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கட்டும், அதுக்கப்புறமா போய் நம்ம ஜாலியாக விளையாடலாம். நம்ம இந்த இடத்துல ரெஸ்ட் ரூம் போனால் சரியாக இருக்கும். இங்கே யாருமே ஆள் நடமாட்டமே இல்லை. நான் ரெஸ்ட் ரூம் போகிறேன், யாராவது வராங்களான்னு பார்த்து சொல்லுங்க. நல்லா நோட் பண்ணி சொல்லுங்க.
ஏய் பிள்ளைங்களா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நீங்களா யாரு? அங்க யாரோ ஒரு அம்மா ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அவங்க பேர் கூட என்னமோ தானே சொன்னாங்க.
எங்க அம்மா பேரு பாரதி. அப்படி ஏதாவது சொன்னாங்களா?
ஆமா, அந்த அம்மா மயக்கத்திலே என் பேர் பாரதின்னு தான் சொன்னாங்க. எனக்கு நல்லா தெரியும். வா, உன்னை நாங்க கூட்டிட்டு போறேன், என் கூட வா, என்னை நம்பி வா.
ஆஃபீன், சாரு, அங்க எங்க அம்மாக்கு அடிபட்டு இருக்கா. அந்த அம்மா பேரும் பாரதி தானா? எனக்கு எங்க அம்மா ஓன் பயமா இருக்கு. வாங்க நம்ம போய் பாப்போம். அந்த அங்கிள் கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு, வாங்க கூட போலாம். எங்க அம்மா எதுக்கு எங்க இங்க வந்தாங்க? எனக்கு டவுட்டா இருக்கே, என்னன்னே புரியலையே. இருந்தாலும் எனக்கு பதட்டமா இருக்கு, போய் பார்க்கணும். வாங்க போலாம். ஏன் ஆஃபீன் யோசிக்கிற? வா போலாம், எனக்கு பயமா இருக்கு.
அங்கிள் வாங்க, எங்களை கொண்டு போய் கூட்டு போய் காட்டுங்க. எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவங்க எங்க அம்மாவா இருந்தாங்கன்னா என்ன பண்றது? எங்களுக்கு உடனே கூப்பிட்டு போங்க அங்கிள், எங்கன்னு இடத்த காட்டுங்க அங்கிள்.
சரி வாங்க, உங்களை கூட்டிட்டு போறேன். அந்த இடத்துல கூட்டிட்டு போய் உங்களை விட்டுறேன். அதுக்கப்புறம் நீங்க பாத்துக்கோங்க உங்க அம்மாவை.
உங்க அம்மாக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. அங்க கூட்டு போக இங்க கூட்டு வந்திருக்காங்க. இங்க என்ன நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
இவனை பார்த்தா நல்ல மாதிரி தெரியலையே, நம்ம ஏமாந்துட்டோமா?
ஒரு கிரிமினல்ட்ட வந்து நம்ம வசமா மாட்டிக்கிட்டோம். எதுக்கு அவன் முகத்தை கட்டி இருக்கணும்? அவன் ஏன் முகத்தை கட்டி நம்மள கூப்பிட்டு வரணும்?
பிள்ளைங்களா, நான் உங்ககிட்ட சொன்னதெல்லாம் பொய். நான் உங்களை கடத்திட்டு வந்திருக்கிறேன். இப்ப நீங்க என் கைவசம் இருக்கிறீங்க. எனக்கு கொஞ்சம் காசு தேவைப்படுது. அதனாலதான் உங்களை கடத்திட்டு வந்து வச்சா உங்களை பெத்தவங்க எப்படியும் தேடி வருவாங்க. அதனால நான் காசுக்காக உங்களை அடைச்சு கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் தேவைப்படுது.
நம்ம நல்லா ஏமாந்துட்டோம். நம்ம உடம்பு முடியல, நம்ம அம்மாக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்ன உடனே நான் நம்பி வந்துட்டேன்.
எங்க ரெஸ்ட் ரூம் போறேன்னு போனாங்க, இன்னும் என்ன பண்றாங்க? இன்னும் நவீனாவ ஆஃபின சாருவ காணமே. ஏதோ தப்பா இருக்கே, ஒன்னும் தெரியலையே, ஒன்னும் புரியலையே. எங்க இன்னும் ஆளை காணோம்?
ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர இவ்வளோ நேரமாகும் இல்லையே, தப்பா நடக்குதே. பிரௌனி அக்கா, ஆஃபின் அக்காக்கு என்னாச்சுன்னு தெரியலையக்கா, இன்னும் வரவே இல்லையே, என்னக்கா ஆயிருக்கும்?
இல்ல வாங்க, ஏதோ தப்பா இருக்கு. நம்ம போய் உடனே தேடுவோம். நம்ம உடனே போய் தேடினோம்னா அவங்கள கண்டுபிடிச்சிடலாம். பிரௌனி வா, நீ நானும் போலாம், போய் தேடி பார்ப்போம்.
யாராவது இருக்கீங்களா? எங்களை காப்பாத்துங்க. அன்பு, அன்பு, நாங்க இங்க இருக்கோம். எங்களை தேடி வரீங்களா? எங்களை காப்பாத்துங்க.
எங்கேயோ யாரோ கத்துற மாதிரி சத்தம் கேக்குதே, ஏதோ ஆபத்துல யாரோ இருக்கிற மாதிரி தெரியுதே. எந்த பக்கம் இருந்து இந்த சத்தம் வருதுன்னே ஒன்னும் புரியலையே. நாம வாங்க இன்னும் கிட்ட போய் பார்க்கலாம். ஆஃபினும் நவீனாவும் எங்கன்னு பார்க்கலாம். இங்க பாரு, ஏதோ காலடி தெரியுது. இது நம்ம ஆஃபின் காலடி மாதிரி தெரியல. இங்கதான் யாரோ நடந்து போயிருக்காங்க. ரெண்டு மூணு காலடி தெரியுது. இந்த பக்கம் தான் நடந்து போயிருக்கணும். யாரோ பெரிய காலடியும் தெரியுது. நம்ம கண்டிப்பா இந்த காலடியை ஃபாலோ பண்ணி போனா அவங்க இருக்கிற இடம் கண்டுபிடிச்சிடலாம்.
யாராவது இருக்கீங்களா? எங்களை காப்பாத்துங்க, இங்க நாங்கள் ஆபத்தில் இருக்கிறோம், ப்ளீஸ் ஹெல்ப்.
அக்கா, நம்ம இந்த காலடி பின்னாடியே ஃபாலோ பண்ணி போவோம்க்கா. நம்ம இதுக்கு பின்னாடியே போனா நம்ம கண்டுபிடிச்சிடலாம்னு நான் நினைக்கிறேன். இந்த பக்கம்தான் சத்தமும் வருது.
நீ சொல்றதும் சரிதான். வா, சீக்கிரமா போலாம். இந்த பக்கம் போனோம்னா நம்ம சீக்கிரமா அவங்கள புடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். நம்ம ஆஃபினையும் நம்ம காப்பாத்திடலாம்.
நம்ம தேடி வந்தது சரிதான். நம்ம மூணு ஃப்ரெண்ட்ஸும் ஆபத்துல இருக்கிறாங்க. இவங்களை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும். தம்பி, நான் தான் இவங்க மூணு பேர்த்தையும் பிடிச்சி வச்சிருக்கிறேன். அப்படியே விட்டுற மாட்டேன். எனக்கு கொஞ்சம் காசு தேவைப்படுது. ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துட்டு கூட்டிட்டு போங்க. என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது. எனக்கு தேவை காசு தான்.
நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க பணக்காரங்க இல்ல, நாங்களே ஏழை குடும்பம் தான். எங்களை விட்டுடுங்க. எங்க அம்மா அப்பா தேடுவாங்க. நாங்க நேரமா வீட்டுக்கு போகணும். எங்களை விட்டுடுங்க அங்கிள். நேரம் எங்க அம்மா அப்பா எங்களை தேடிட்டு இருப்பாங்க.
அதெல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரி விட்டுற முடியாது. விடுறதுக்கா நான் புடிச்சிட்டு வந்தேன்? எனக்கு தேவை காசு தான். யார்ட்டையாவது கேட்பீங்களோ, நகை விற்பீங்களோ, என்ன செய்வீங்களோ தெரியாது. உங்க அம்மா அப்பாட்ட போய் சொல்லி காசோட வாங்க. ப்ரௌனி, நான் ஒரு ஐடியா சொல்றேன். நான் பாம்பு பாம்புன்னு கத்துறேன். அவன் பயந்து ஓடுவான். அந்த நேரத்துல நாம இவங்களை திறந்து விட்டுறலாம். எப்படி ஐடியா ஓகேவா? நாம எப்படியாவது சீக்கிரமா காப்பாத்தி ஆகணும். இதை விட்டா வேற வழியே இல்லை.
நீ சொல்றதும் சரிதான் அன்பு. நீ பாம்பு பாம்புன்னு கத்து, அவன் கிட்ட போ, நீ அவன் டைவர்ட் பண்ணு. நானே இவங்களை எப்படியா திறந்து விட்டு நாங்க ஓடிடுறோம். அப்ப பின்னாடியே நீ ஓடி வந்துடு, சரியா? Deal okay.
அண்ணா, உங்களுக்கு பின்னாடி பாம்புண்ணா, பாருங்கண்ணா, பின்னாடி பாருங்கண்ணா, படம் எடுக்குதுண்ணா, சீக்கிரம் ஓடுங்கண்ணா. என்ன தம்பி சொல்ற? பாம்பா படம் எடுத்துட்டு வருதா? நான் இல்லடா, நான் ஓடிடுறேன், நான் ஓடிடுறேன். வா, அவன் மரத்துக்குள்ள நாம போய் அவங்கள காப்பாத்திடுவோம். அவங்கள திறந்து விட்டுறலாம், வாங்க.
அன்பு, ரொம்ப thanks. எப்படியும் அவங்களை தேடி பிடிச்சி வந்து காப்பாத்திட்டீங்க. வாங்க ஓடிடலாம். அவன் நம்மளை ஓடி வரான், நம்மளை ஏமாத்துங்கன்னு நினச்சிட்டு ஓடி வரான்.